வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வரவேணும் முருகா வரவேணும், ஆடுமயில் உடனாடி வரவேணும். வரவேணும் முருகா வரவேணும், ஆடுமயில் உடனாடி வரவேணும். கூர்வேல் பழித்தவிழி யாலே மருட்டி முலை கோடால் அழைத்து மலரணைமீதே கோபாவிதழ் பருக மார்போடனைத்து கனை கோல்போல் சுழற்றியிடை உடை நாண கார்போல் குளர் சரிய வேவாயதட்டியிரு காதோலையிற்று விழ விளையாடும் காமாமயர்க்கியர்களூடே கழித்து நம கானூருரை கலக மொழியாதோம். வீராணம் வெற்றி முரசோடே தவிற்றிமிலை வேதா கமத்தொலிகள் கடல் போல வீராய் முழக்கவரு சூராரிறக்கவிடும் வேலா திருத்தணியில் உறைவோனே. மாரோ நிறக்க நகை தாதா திருச்செவியில் மாபோத்தகத்தை அருள் குருநாதா. மாலோ நளித்த வழி யார்மால் களிப்ப வெகு மாலோடனைத்து மகிழ் பெருமாளே. வரவேணும் முருகா வரவேணும், ஆடுமயில் உடனாடி வரவேணும். வரவேணும் முருகா வரவேணும், ஆடுமயில் உடனாடி வரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா.